வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருதிராசன். போப் பிரான்சிஸ் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்படுகிறது. உடல்நலக்குறைவால் காலமான போப் பிரான்சிஸின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்படுகிறது. கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் திகதி வத்திக்கானில் காலமானார். அவரது உடல் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி முதல் வத்திக்கான் புனித பீட்டர் பேராலயத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து போப் பிரான்சிஸின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றனர். நேற்று முன்தினம் மாலை வரை தொன்னூறாயிரத்திற்கும் அதிகமானோர் பிரான்சிஸின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மூன்றாவது நாளாக நேற்றும் பிரான்சிஸின் உடலுக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பல மணி நேரம் அஞ்சலி செலுத்தினர். இதனால் புனித பீட்டர் சதுக்கம் நிரம்பி வழிந்தது. பின்னர் மாலையுடன் பொதுமக்கள் அஞ்சலி நிகழ்வில் நிறைவடைந்தது. பின்னர் போப் பிரான்சிஸ் உடல் வைக்கப்பட்ட பெட்டி மூடி சீல் வைக்கப்பட்டது. இன்று அந்நாட்டு நேரப்படி காலை பத்து மணிக்கு பிரான்சிஸின் உடலுக்கு இறுதிச் சடங்கு இடம்பெறுகிறது. இதற்காக சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. பின்னர் வத்திக்கானுக்கு வெளியே உள்ள புனித மேரி மேஜர் பசிலிகா பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. அவரது விருப்பப்படி அவருக்கு மிகவும் பிடித்தமான புனித மேரி பசிலிகாவின் அடக்கம் செய்யப்படுகிறது. இதற்காக புனித மேரி பேராலயத்தில் அவர் அடிக்கடி பிரார்த்தனை செய்யும் புனித மேரியின் படத்திற்கு அருகே எளிய முறையிலான கல்லறை ஒன்று தயாராகி வருகின்றது. பிரான்சிஸின் உடல் புனித பீட்டர் பேராலயத்தில் இறுதிச் சடங்குகளை முடித்து புனித மேரி பசிலிகாவுக்கு கொண்டு வந்தது. ஏழைகள் மற்றும் கைவிடப்பட்டோரை கொண்ட ஒரு குழுவினர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் தனது பதவிக்காலம் முழுவதும் அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டதை நினைவு கூறும் வகையில் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அரசாங்கம் இன்றைய தினத்தை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தியுள்ளது. கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸின் இறுதி நல்லடக்க ஆராதனை இன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இலங்கையின் தேசிய துக்க தினமாக இன்றைய தினத்தை அரசாங்கம் பிரகடனப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. மேலும் அந்த அறிக்கையில் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உலகில் எந்த ஒரு நாடும் தனது கலாசார விழுமியங்களையும் கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்ததில்லை எனவும் தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரிய தம்புள்ள ரஜமகா விகாரியில் நேற்று தங்க வேலிகளுடன் கூடிய போதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ரங்கிரி தம்புள்ள ரஜமகா விகாரிக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதியை திறந்து வைத்து மலர்களை வைத்து வழிபட்டார். பின்னர் போதி திறப்பு விழாவிற்காக விகாரியின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டினை ஜனாதிபதி திறந்து வைத்தார். விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது என தெரிவித்தார். அங்கு மத தத்துவத்திற்கு ஒரு பாரிய சமூக வகிப்பாகவும் இருக்கின்றது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி கிராமத்தின் விகாராதிபதி உள்ளிட்ட மத தலைவர்களுக்கு அந்த பணியில் முதன்மையான பொறுப்பு உள்ளது எனவும் குறிப்பிட்டார். நாட்டிற்கு தேவையான பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தில் அறிவார்ந்த மற்றும் நல்லொழுக்கத்தால் யோசிக்கப்பட்ட எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்காக கல்வித்துறையில் விரிவான மாற்றத்தை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதேபோன்று எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருட்களிலிருந்து காப்பாற்றுவதற்காக திட்டமிட்ட வகையில் செயற்படும் போதைப்பொருள் வியாபாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அஸ்கிரி மல்வத்து உபய விகாரியின் மகா சங்கத்தினர் ரங்கிரி தம்புளு ரஜமகா விகாராதிபதி கலாநிதி கொட்டகம்ப மங்களநாயக்க தேரர், ரங்கிரி தம்புளு ரஜமகா விகாரியின் ஸ்ரீ விஷ்ணு மகா தேவாலயத்தின் பொறுப்பாளர் தடுமந்திரி கே மகிந்த தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினர், புத்த சாசன பிரதியமைச்சர் கமகெதர திசநாயக்க உட்பட பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸின் ஆன்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெற்றது. கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை பிரான்சிஸின் ஆன்ம சாந்திக்கான பிரார்த்தனை நேற்று மாலை யாழ்ப்பாணம் நவாலியில் இடம்பெற்றது. நவாலி புனித பேதுரு பாவுலு ஆலயத்தின் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மறைந்த பிரான்சிஸின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அருட்தந்தை, அருட் சகோதரிகள், பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். வவுனியாவில் ஆர்ப்பாட்டம் நடத்த தடை உத்தரவு கோரிய வவுனியா போலீசாரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வவுனியா வருகையை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்ட தடை உத்தரவு கோரிய வவுனியா போலீசாரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி இன்று மாலை நான்கு மணிக்கு வவுனியா நகரசபை மைதானத்தில் மக்கள் சந்திப்பை நடத்தவுள்ளார். இதன்போது காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க பிரதிநிதிகளால் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் அவ்வாறு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றால் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் எனவும் தெரிவித்தார். போலீசார் ஆர்ப்பாட்டத்திற்கு தடை உத்தரவு கோரியிருந்தனர். அதனை கவனத்தில் எடுத்த மன்று அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வது மக்களின் ஜனநாயக உரிமை, அதனை தடுக்க முடியாது என குறிப்பிட்டது. ஆனால் அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது செயற்பட்டால் போலீசார் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்ட மன்ற தடையுத்தரவு கோரிக்கையை நிராகரித்துள்ளது. நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபரை சந்தித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் ஜி பி சரத் ஆகியோர் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபரை சந்தித்துள்ளனர். மாவட்ட செயலகத்தில் பதில் அரசாங்க அதிபர் மானா பிரதீபனை சந்தித்த குழுவினர் மேல்குடியேற்ற செயற்பாடுகள் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரட்ன, மேலதிக செயலாளர் நயமுதீன் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட காணி பகுதிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் கானா ஸ்ரீமோகனன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த சந்திப்பில் தேசிய நீர் வடிகால் வடிகால் அமைப்பு சபையின் பொது முகாமையாளர், நகர அபிவிருத்தி அதிகார சபை பணிப்பாளர், மாவட்ட செயலக பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர், அமைச்சர் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் பங்கேற்றனர். அமைச்சர் அனுர கருணாதிலக யாழ்ப்பாணம் கீரிமலை ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டுள்ளார். நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக யாழ்ப்பாணம் கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டுள்ளார். இதன்போது இந்த கட்டடத்தின் எதிர்கால பயன்பாடு குறித்து விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் இனா சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் இணைந்து கொண்டனர். கிளிநொச்சியில் இருபது கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரமந்தனாறு பகுதியில் இருபது கிலோ கஞ்சாவுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக தர்மபுரம் போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நேற்று அதிகாலை வீடொன்றில் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டனர். இதன்போது வேறு பகுதியிலிருந்து எடுத்துரைக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இருபது கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டது. அதனையடுத்து வீட்டின் உரிமையாளரால் பெண் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கு போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களை ஆதரித்து முழங்காவில் பகுதியில் பிரசாரம் இடம்பெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கு போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களை ஆதரித்து முழங்காவில் பகுதியில் பிரசாரம் இடம்பெற்றது. முழங்காவில் விநாயகர் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் அமைச்சர் விமல் ரட்நாயக்க பங்கேற்றார். இங்கு உரையாற்றிய பிமல் ரட்நாயக்க நாட்டின் பாரிய மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சோம்பேறிகளாகவே இருந்துள்ளனர். சரியான அபிவிருத்திகளை முன்னெடுக்கவில்லை. அபிவிருத்திக்கு கிடைத்த நிதிகளை கொள்ளையிட்டனர். வடக்கு மாகாணத்தில் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் இருந்தார், என்ன செய்தார்? அபிவிருத்திகளை செய்திருக்கலாம். அபிவிருத்திக்கு கிடைத்த நிதிகளை திருப்பி அனுப்பியிருந்தார். எழுபது வருடங்களாக தமிழ் தலைவர்கள் என்ன செய்தார்கள்? எங்கள் மக்களை ஏமாற்றினார்கள், வரிப்பணத்தை கொள்ளையடித்தார்கள். இப்பொழுது ஆணையிரவு உப்பளத்தை மீள ஆரம்பித்திருக்கின்றோம். ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை மீள இயங்க வைப்பதற்கும் முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். அந்த வகையில் ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பித்து உப்பை உற்பத்தி செய்திருக்கின்றோம். அந்த உப்பின் சுவையிலும் அல்லது நிறத்திலும் எந்த மாற்றமும் இல்லை, தரமாகத்தான் உள்ளது. ஆனால் பெயர் மட்டும்தான் இங்குள்ள அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. இவ்வளவு காலமும் இருந்த தமிழ் அரசியல் தலைவர்கள் உப்பளத்தை இயக்குவதற்கு எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என குறிப்பிட்டார். இந்தியாவின் காஷ்மீரில் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் இருபத்தி ஆறு பேர் கொலை செய்யப்பட்ட இந்தியாவின் காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட வேளை இவ்வாறு குறிப்பிட்டார். இரு நாட்டு தலைவர்களும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து தான் மிகவும் அதிர்ச்சி அடைவதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி இந்திய மக்களுடன் இலங்கை எப்போதும் சகோதரத்துவத்துடன் பிணைந்துள்ளது என குறிப்பிட்டார். உலகில் எங்கு இடம்பெற்றாலும் பயங்கரவாதத்தை தான் வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் இரங்கலை தெரிவித்துக் கொண்ட ஜனாதிபதி காயமடைந்த நபர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தித்தார். தற்போது ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை விரைவில் தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
முல்லைத்தீவு மாவட்ட கிராம அலுவலர்களுக்கான அலுவலக முகாமைத்துவ போட்டியில் திருமதி துஷாந்தி வினோதன் மீண்டும் சாதனை படைத்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட மட்ட கிராம அலுவலர்களுக்கான அலுவலக முகாமைத்துவ போட்டியில் தோரங்கண்டல் கிராம அலுவலர் திருமதி துஷாந்தி வினோதன் மீண்டும் முதலிடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். இவ்வாறு கிராம அலுவலர்களுக்கான அலுவலக முகாமைத்துவ போட்டியில் வெற்றி பெற்றோர் கௌரவிக்கப்பட்டனர். முல்லைத்தீவு மாவட்ட மட்ட கிராம அலுவலர்களுக்கான அலுவலக முகாமைத்துவ போட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று ஐம்பது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற கிராம அலுவலக பிரிவுகள் தெரிவு செய்யப்பட்டு முதல் மூன்று இடங்களையும் பெற்ற கிராம அலுவலர்களுக்கான சான்றிதழ்கள் மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரனால் வழங்கி வைக்கப்பட்டது. முதலாம் இடத்தை துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தோரங்கன் கண்டல் கிராம அலுவலர் திருமதி துசாந்தி வினோதன் பெற்றுக் கொண்டார். இரண்டாம் இடத்தை துணுக்காய் பிரதேச செயலக பிரிவின் அனிச்சியன்குளம் கிராம அலுவலர் டி ரஜினி பெற்றுக் கொண்டார். மூன்றாம் இடத்தை கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பிரிவின் வற்றாப்பளை கிராம அலுவலர் எஸ் கரிகாலன் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்தும் பத்து இடங்களை பெற்ற கிராம அலுவலர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் நிர்வாக பகுதிக்கான மேலதிக மாவட்ட செயலாளர் எஸ் குணபாலன், காணி பகுதிக்கான மேலதிக மாவட்ட செயலாளர் எஸ் ஜெயகாந்த், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த கிராம அலுவலர்கள் என பலரும் பங்கேற்றனர். ஈழத்து தமிழியல் தானா சண்முக சுந்தரம் தமிழியல் சுவடுகள் நூல் வெளியீடு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. ஈழத்து தமிழியல் தானா சண்முக சுந்தரம் தமிழியல் சுவடுகள் நூற்றாண்டு விழாக்கால நூல் வெளியீடு நேற்று யாழ்ப்பாணம் தெல்லிப்பள்ளியில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் நாவண்ணா சண்முகலிங்கம் தலைமையில் நூல் வெளியிடப்பட்டது. வெளியீட்டு உரையை அளவெட்டு அருணோதயா கல்லூரி ஆசிரியர் சேனா ரமேஷ் ஆற்றிய பின்னர் நூல் வெளியீடு இடம்பெற்றது. முதல் பிரதியை சானா அருள்முகனார் வழங்கி வைக்க நிகழ்வின் தலைவர் பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் பங்கேற்றனர். தொடர்பான விளையாட்டு செய்திகள். ரஷ்யாவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் ராணுவ உயரதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ரஷ்யாவின் மொஸ்கோவில் இடம்பெற்ற கார் குண்டுவெடிப்பில் ராணுவ உயர் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தின் பிரதான செயற்பாட்டு அலுவலகத்தின் துணைத் தலைவரான யாரோஸ்வாஸ் மெஸ்காவின் ரஷ்ய தலைநகரின் நெஸ்டோ பவுல்வாட்டில் இடம்பெற்ற இந்த கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்துள்ளார். காரின் எரிவாயு சிலிண்டர்களுக்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த வெடிப்பொருட்கள் தொலைவில் இருந்து இயக்கப்படும் கருவி மூலம் வெடிக்க வைக்கப்பட்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தொடர்மாடிகளுக்கு அருகில் கார் தீப்பற்றி எறிவதை காண்பிக்கும் படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. எனினும் இந்த தாக்குதலுக்கு யார் காரணம் என்ற தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடர்கின்ற நிலையில் உக்ரைனின் புலனாய்வு பிரிவினர் ரஷ்ய ராணுவத்தின் உயர் அதிகாரிகளை ரஷ்யாவுக்குள் இலக்கு வைத்து வருகின்றனர் என தகவல் வெளிவருகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து உமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.